அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So TNPSC group 1 கேட்ட ஒரு சம் பார்ப்போம். ஸோ எல்லா கேள்வியுமே வித்தியாச வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க. ஒரு 6-7 கேள்வி மட்டும் டைரக்ட் ஆன்சராக வச்சுருக்காங்க. இப்போ இந்த கேள்வியை பார்த்தோம் அப்படின்னா செவ்வகத்தின் மூலைவிட்டம் கேட்டிருக்காங்க. செவ்வகத்தின் மூலைவிட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் 3 மடங்காக உள்ளதெனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரேஷியோ கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும் அப்படின்னா செவ்வகத்துக்கான மூலைவிட்டம் என்ன ஃபார்முலா நமக்கு தெரியணும். செவ்வகத்தின் மூலைவிட்டம் கண்டுபிடிக்கிறது என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ செவ்வகம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதுதான் ஒரு செவ்வகம். செவ்வகத்தின் மூலைவிட்டங்கிறது இதுதான். அப்போ இது இந்த மூலைவிட்டம் எப்படி இருக்குது? ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குது. அப்போ அந்த முக்கோணத்தோட மூலைவிட்டம் கண்டுபிடிக்க நம்ம என்ன பண்ணுவோம்? பிதாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணுவோம். ஸோ உதாரணத்துக்கு இதோட குறுகிய பக்கம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா இதுதான். சின்னதுதான் குறுகிய பக்கம் சொல்கிறாங்க, இது பெரிய பக்கம். இது என்னதுன்னு பார்த்தோம்னா டயகனல். ஓகேவா? ஸோ நமக்கு பிதாகரஸ் தேற்றம் நமக்கு தெரியும். என்ன தெரியும்? கர்ண பக்கத்தின் ஸ்கொயர், கர்ண பக்கத்தின் square equal to L squared plus B squared. அடுத்துள்ள பக்கம், அடுத்து உள்ள பக்கத்துடைய ஸ்கொயரு ப்ளஸ் எதிருள்ள பக்கத்துடைய ஸ்கொயரு. இப்போ பாருங்கள், எனக்கு இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மூலைவிட்டமானது குறுகிய பக்கத்தின் 3 மடங்கு. அப்போ இந்த டயகனலோட வேல்யூ பிரெத்தை போல 3 மடங்கு. டயகனலோட வேல்யூ, மூலைவிட்டத்தோட வேல்யூ என்ன இருக்குது? பிரெத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த அகலத்தை போல 3 மடங்கு. அப்போ நான் டி இருக்கிறத என்ன பண்ணலாம் அப்படின்னா 3b நம்ம என்ன பண்ணலாம்? சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஈக்குவல் டு பாருங்கள், L squared plus B squared. இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இதை சால்வ் பண்ணால் ஈக்குவேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ 3b square square பண்ண என்ன வரும்? 9b square. இங்கே L squared plus B squared. இப்போ பி எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வாங்க. L squared equal to 9b squared minus b squared. அப்போ 8b squared minus L squared. இப்போ இந்த இடத்த எப்படி கழிக்கிறதுன்னா அதுதான் நம்ம எது என்ன சொன்னோம், பேசிக் மேக்ஸ் சொல்லி கொடுத்தோமா, எப்படி கழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க என்ன கேட்டிருக்காங்க? நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் அப்படின்னா L by B கேட்டிருக்காங்க. L by B equal to L is to B. அப்போ இங்கே எல் இருக்குது, இங்கே பி இருக்குது. இந்த இதை கொண்டு வரலாமா இந்த சைடு?
நம்பர்லாம் ஒரு பக்கம், வேல்யூலாம் கொண்டு வாங்க. So L squared divide by B squared, இங்கே 8/1. கரெக்டாக? இந்த 1 இங்கே வரணும். அடுத்தது பாருங்கள், இந்த ஸ்கொயர்டை கேன்சல் பண்ணணும். ஏன்னா அவங்க கேட்குறது வந்து செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் வர்க்கங்களின் விகிதம். இதுதான் வர்க்கங்களின் விகிதம். கணங்களின் விகிதம்னா கியூபு. நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் அப்படின்னா எல்பி. ஸோ அப்போ நான் இந்த ஸ்கொயரை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா போத் சைடு நான் என்ன பண்ணோம்? ரூட் எடுக்கணும். அப்போ போத் சைடு நான் ரூட் எடுத்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த ஸ்கொயருக்கு இந்த ரூட்டுக்கு என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். L by B equal to root 8/1. So அப்போ இந்த ரூட்டை எப்படி எழுதலாம் அப்படின்னா தனித்தனியாக எழுதலாம். ரூட் 8ஓட வேல்யூ என்னது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரூட் 8 என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எப்படி எழுதலாம் அப்படின்னா ரூட்டுக்குள்ளே 4 × 2 அப்படின்னு எழுதலாம். அப்போ எப்படி எழுதலாம்? 2 √2 is to 1. புரிஞ்சுக்க முடியுதா உங்களால்? இந்த பையில் இருக்கிறதே விகிதத்தில் எழுதலாம், விகிதத்தில் உள்ளதை என்ன பண்ணலாம்? பையில் எழுதலாம். இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எல் is to பியோட value 2 √2 is to 1. Sorry 2 √2 தானே? ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். 2 √2. இவ்வளோ பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி ஆன்சர்லாம் கண்டுபிடிச்சிட்டு கடைசியில் நம்ம எதை போய் இது பண்ணுறோம்? சம்மந்தமே இல்லாமல் சியை போய் டச் பண்ணிட்டோம். ஸோ டச் பண்ணி ஷேர் பண்ணிட்டோம்னா என்ன ஆகிடாது, மாற்ற முடியுமா? எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி சால்வ் பண்ணி கடைசியில் சியை போய் ஷேர் பண்ணிடக்கூடாது. ஸோ ஆப்ஷன் டி. புரிஞ்சிக்க முடியுதா? ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. சிம்பிளான கேள்வி, நம்ம வந்து மனப்பாடம் பண்ணக்கூடாது, கான்செப்டை கற்றுக்கணும். என்ன கற்றுக்கணும்? ஃபஸ்ட்டு செவ்வகம் அப்படிங்கிறது என்னது, செவ்வகத்தில் மூளை விட்டோம்னா என்ன, அப்போ மூளை விட்டத்தை தனியாக எடுத்து கண்டுபிடிக்கிறது எப்படி இருக்குது எனக்கு. அப்போ இதில் பிதாகரஸ் தேற்றம்னா என்னன்னு தெரியணும், அந்த பிதாகரஸ் தேற்றத்தை எப்படி அப்ளை பண்ணுன்னு தெரியணும், அவங்க கொடுத்துருக்க வார்த்தை நான் என்ன பண்ண தெரியணும், சம்மா மாற்ற தெரியணும். என்ன சொல்லியிருக்காங்க? மூளை விட்டமானது குறுகிய பக்கத்தின் 3 மடங்கு. அப்போ இருக்கிறதுல எது குறுகிய பக்கம்? பி. டி கொஞ்சம் பெருசு, எல் மினியமானது, சின்னது எது? பி. இந்த பிஐ போல் 3 மடங்கு அப்படின்னு தான் நான் என்ன பண்ணோம், டி கொண்டு 3பின்னு சப்ஸ்டியூட் பண்ண தெரியணும் எனக்கு. அந்த வேலையை கொண்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணி ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி அப்புறம் எனக்கு விகிதம் கேட்குறப்ப A by B equal to A is to B அப்படின்னு எனக்கு தெரியணும். அப்போ இதில் எவ்வளோ சிம்பிளிஃபிகேஷன் வருது பார்த்தீங்களா? ஒரு 9b ஸ்கொயர்டையும் மைனஸ் பி ஸ்கொயர்டையும் எப்படி கூட்டுறது? பவர் சேமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? கழிச்சிக்கலாம். 8b squared equal to L squared.
அப்புறம் அதை சால்வ் பண்ணி அப்புறம் அதில் விகிதமாக மாற்றுறது. இதை வந்து நம்ம டீட்டெயிலாக போடுறப்போ கொஞ்சம் டைம் ஆகும். ஸ்பீடாக போடுறப்போ நமக்கு என்ன ஆகும்னா ஒரு 2 நிமிஷத்துல இந்த கணக்கை நம்ம என்ன பண்ணலாம், போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இதை போல் அடுத்த கணக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த பதிவில் பார்ப்போம்.